மரணத்திற்கும் எதிராக இருக்கின்ற ஒரு விடுதலை திட்டம். ஆக மனித வாழ்வை பெற்றிருக்கின்ற நாம் வந்து ஒரு விடுதலை திட்டத்தை அடைய வேண்டும் சொன்னால், ஒரு விடுதலையை பெற வேண்டும் சொன்னால், ஒரு ஒழுக்க நெறியா இருக்கின்ற பௌத்தத்தை பின்பற்றி வாழ வேண்டும் என்ற கருத்து அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு புகட்டப்பட்டது. ஆனால் இன்றைக்கும் அதை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றோம். நான் சில நேரத்தில் அதை நெகட்டிவாக பேச நான் விரும்பலைங்க. நான் அதாவது பேசுபவர்களும் ஒருவராக இருந்து கொண்டு கேட்பவர்களும் ஒருவராக இருந்து கொண்டு போக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கின்றதை ஒரு வருத்தத்தோடு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்குது. நான் வந்து ஒரு நான்காம் வகுப்பில் இருக்கின்ற போது எங்கள் வீட்டாண்ட புத்தர் வாசக சாலை இருந்தது ஐயா. புத்தர் வாசக சாலை இருந்தது. எங்கள் வீட்டாண்டது பெரியவர் வந்து பெரியவர் பெருந்தலைவர் என் பாலகிருஷ்ணன் அவர்கள், அருகந்தமுண்டி, வேலூர். ஆக இது போன்று ஒரு அறிவு தீயாக, ஒரு அறிவு பரவலாக, ஒரு வாசிப்பு பழக்கத்தை வந்து ஏற்படுத்துகின்ற அளவிற்கு வந்து நாம் சில முன்னேற்றங்கள் வந்து தொடக்க காலத்தில் எடுத்தாங்க தொடக்க காலத்தில் எடுத்தாங்க. ஆனால் இப்பொழுது அவ்வாறு எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பது ஒரு கேள்விக்குறியாக எனக்கு படுகிறது. ஆக பௌத்தம்ன்றது வந்து ஒரு ஒழுக்கம் இல்லையா, ஒரு நன்மதிப்பை வந்து இந்த உலகத்தில் பெற்று தருவது. அந்த ஒழுக்கம் சார்ந்திருக்கின்ற, பகுத்தறிவு சார்ந்திருக்கின்ற, சீர்திருத்தம் சார்ந்திருக்கின்ற இல்லைங்களா. ஏன்னா பௌத்தத்துவம் புராணம் கிடையாது, இதிகாசம் கிடையாது, பகுத்தறிவுக்கு ஒவ்வாத செய்திகள் ஒன்றும் கிடையாது. ஆக ஒரு தூய சமயமாக இருக்கின்ற, தூய ஒரு ஒழுக்க பாதையாக இருக்கின்ற பௌத்தத்தை போற்றுவோம், பிறரையும் போற்ற வைப்போம், நம்முடைய கடமையை தொடர்ந்து ஆற்றுவோம். இந்த ஒரு அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.